வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இந்த நம்ம தொகுப்பில் சனிப்பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டோம். இப்போ வரக்கூடிய தொகுப்பில் பார்க்க போகிறீங்கன்னா மாசி மாதம் பலன்களும் அதோட சுக்கிரனுடைய ஆதிக்க பயிற்சியையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை நாங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்க பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தை மாதம் இருபத்தெட்டாம் தேதியில இருந்து அவர் நாலு மாதம் சுக்கிரன் ஒரு பயிற்சி ஆவார். இப்பயும் மாதக்கோள்கள் தான் அவங்க. இதுதான் வக்கரமாகி பயிற்சி ஆகிறதுனால ஒரு நாலு மாதத்து வரைக்கும் இந்த மீனராசியிலேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். எப்பவுமே தொகுப்பு மேலேருந்து ஆரம்பிப்போம், இப்போ கீழேருந்து ஆரம்பிக்கிறோம். அதனால் மீனராசிக்காரங்களுக்கு தான் இந்த பதிவு. மாசி மாத பலன்களும் அதோட சுக்கிரனுடைய உச்சம் மற்றும் வக்கர நிலையை பற்றி பார்க்க போகிறோம். ஏங்க சுக்கிரன் எடுக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. இப்போ சனி பெயர்ச்சி கிடையாது, சனி வக்கர பெயர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் இந்த சனிக்கு வந்து ரொம்ப நெருங்கமாக நண்பன் யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதனால தான் சுக்கிரன் வந்து துலாம் வீட்டில் போய் சனி உச்சம் பெறுவார். ரொம்ப நட்புக்கிறவர் ரெண்டு பேருமே. அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் மீனராசியில் போகிறதுக்கு முன்னால் சுக்கிரன் அங்கே வந்து உச்சம் பெறுகிறார், வக்கர நிலையை அடைகிறார். அப்போ மீனராசிக்காரங்கள் எப்படிங்க இருக்கும் அப்படி பார்க்கணும் நம்ம. மாசி மாத பலன்களும் அதோட சுக்கிர பயிற்சி பலனும். அப்போ மீனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாலு மாத காலங்கள் அற்புதமான காலங்களாக இருக்க போகுது. என்னங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ஏழரை சனிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னமோ அற்புதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்க. இந்த பதிவு பொறுத்த வரைக்கும் முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் இது நூற்றுக்கு நூறு சிறப்பாக இருக்கும். முப்பது வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம். அதே போல் ஒரு பதினஞ்சு பதினெட்டு இருபது வயசுக்குள்ள மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஐம்பது சதவீதமும் இது பொருந்தும். ஏன்னா நம்ம எப்படி வயசு தகுந்த மாதிரி சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த கிரகங்களும் நம்ம வயதுக்கு தகுந்த மாதிரியும் நம்முடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய தசாபுத்தி தகுந்த மாதிரியும் கிரகங்களுடைய சூழ்நிலைகள் மாறலாம், ஏறலாம், இறங்கலாம். சில பேர் ஏழரை சனியில் கூட சொந்த வீடு வாங்கியிருப்பாங்க, அட்டமச்சனில் கூட கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த தசாநாயனை விட தசாநாயன் வலுவாக இருப்பார்.
கோச்சார பலன் பொதுவான பலனை விட தன்னுடைய வலிமை அதிகமாக இருந்தால் அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் நம்மளை தாங்காது. அதே போல் அட்டமச்சனியுடைய வேகமும் நம்ம தாங்காது, தாக்காது. அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாசமாகவே இருக்கும். இந்த மாசி மாதத்தை தொடர்ந்து வைகாசி வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு குருவோட ஆட்சி பெற்ற வீடு. மீனம் வந்து எந்த வீடு அப்படின்னா கடைசி பாதம் குருவோட ஆட்சி வீடு. இந்த குரு வீட்டில் தான் எப்பயுமே சுக்கிரன் உச்சமாக இருப்பார். ஒரு வீட்டில் ரெண்டு குருமார்கள். ஒரு குரு தேவகுரு, அவர் மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இன்னொருத்தர் அசுரகுரு, அவர் சுக்கிரன். இப்போ தேவர்களுக்கு தேவன் வந்துட்ட அந்த குரு, அசுரனுக்கு ஒரு தலைவன் இருக்கணும்ல, அவர் சுக்கராச்சாரியார். ரெண்டு பேரும் பலம் பொருந்தியவங்க தான். ஆனால் ரெண்டு பேரும் பால் நிறம் கொண்டவங்க தான். அவர் என்ன பால்? பசும்பால். இவர் என்ன பாலுன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இந்த சொல்லுவோம்ல கல், பனங்கல்லுன்னு சொல்கிறோம்ல, அந்த கல். பாலை காய்ச்சி தயிராக்கலாம், தயிரை நெய்யாக்கலாம், அப்புறம் மோராக்கலாம், இவ்வளோ பொருள் வருது. ஆனால் கல்லை ஒன்றே பயன்படுத்த, ஒன்று போதைக்கு பயன்படுத்தலாம், கொஞ்சம் லைட்டாக சுண்ணாம்பு சேர்த்தாச்சுன்னா பதியாக்கிடலாம். அப்போ இரண்டு குணமும் உள்ளவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. ரெண்டுமே வெள்ளை தாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு பால் நிறம் கொண்டவர். ஆனால் சுக்கிரனும் வெள்ளை தான். ஆனால் அது கல், அது அப்படியே சாப்பிட்டா போதை. அதோட கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்துட்டு வைங்க, என்ன ஆகுது? பதினியாயிருது. இப்போ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரோடு சேருவீர்களோ அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். இதுதான் சூட்சம், புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு காலங்கள் பொற்காலமாக இருக்குது, இருக்க வருது. நீங்கள் சுக்கிரன் உச்சம் பெற்று சிற்றின்ப நோ சிற்றின்பத்தை நோக்கி போறீங்களா, குருவோட ஆட்சி பெற்று நீங்கள் பேரின்ப நோக்கத்துக்கு போக போகிறீங்களா? ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வாய்ப்பு வருதுங்க. அப்போ இந்த நாலு மாத காலங்களில் நல்லவங்களும் உங்களை வந்து அடைவார்கள், தீயவர்களும் உங்களை வந்து அடைவார்கள். ரெண்டு பேருக்குமே பலன் உண்டு. நேரடியாக நல்லவன் வந்து உதவி பண்ணுவான், கெட்டவங்க உதவி பண்ணுவாங்க, அவங்க மறைமுகமாக திருட்டுத்தான் உதவி பண்ணுவாங்க. அப்போ இது எதிர்பாராத அன்பு, அது எதிர்பார்க்கிற அன்பு. இது புரிஞ்சுக்கலாம் நீங்கள். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி. ஒருத்தவங்க நம்ம ரொம்ப மேலே பற்றா இருக்குன்னு வைங்களேன், அவங்க நம்மகிட்ட எதிர்பார்க்கணும்னு அர்த்தம். உண்மை அதுதான். உங்கள் மேலே யாராவது ரொம்ப பற்றாக இருக்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க, உங்கள்கிட்ட ஒன்று இருக்குது, அது எனக்கு வேணுங்கிற அர்த்தம் தான். இன்னொருத்தர் எதுவே பார்க்க மாட்டான்னு அவங்க செய்வாங்க, அதுதான் குரு. இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கொண்டு இருக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். என்னையா அப்படி சொல்கிறேன், நாங்கள் என்னையா செய்ய சொல்கிறீங்க எங்களை? அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஆள்னா, நல்லவரும் நல்லதையும் செய்கிறீங்க, கெட்டவரும் நல்லதையும் செய்கிறீங்க. அனைத்திலும் பால் அப்படின்னு நினைக்கிறனால சில நேரங்களில் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், ஏமாந்து விடுவீர்கள். இப்போ ஒரு கெட்டவன் தெரிஞ்சு அவனுக்கு உதவி பண்ண என்ன செய்கிறது? அந்த மாதிரி நல்லவனுக்கும் செய்கிற புண்ணியம் கிடைக்குது, கெட்டவனும் செய்கிற பாவம் உங்களை அணுகாதானா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அணுகாது. இருந்தாலும் நீங்கள் நல்லது செஞ்சாலும் கெட்டவர் கிடைக்குதுயா, கெட்டது செஞ்சாலும் கெட்டது தான் கிடைக்குது. அப்போ என்னத்தான் செய்கிறோம் நாங்கள் அப்படின்னு ஒரு உபய ராசியில் இருந்து நீ எதரா உபயம் பண்ண முடியும்னு கொஞ்சம் யோசிக்க முடியும். அப்போ என்ன செய்யணும்னா, உங்கள் நட்பு அதை வைத்து தான் உங்கள் வாழ்க்கை அமையும். இந்த மாசி மாதத்தில் உள்ள கூட ராசி பலன் உங்களுக்கு. அப்போ உயர்ந்த சிந்தனைகள். இதில் மூணு நட்சத்திரம் இருக்குது இந்த ராசிக்குள்ளே. ஒன்று பூரட்டாதி, குருவோட சாரம் பெற்ற நட்சத்திரம். இன்னொன்று உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியோட சாரம். இன்னொரு நட்சத்திரம் ரேவதி, புதனோட சாரம். இந்த மூணுமே ஆக்டிவாக இருக்கும். இந்த மூணையும் ஆக்டிவில் வந்து குரு எதை விரும்புவார்? தன்னுடைய முதல்ல சுயம். அப்போ மீனராசி என்ன செய்யணும்? முதல்ல தன்னை சிந்தித்து கொள்ளுங்கள். ஒன்று. ரெண்டாவது உத்திரட்டாதி சனி, அவர் என்ன தூய தொழில். தொழில்னா நம்மளுடைய வேலை, நம்ம வேலை நம்ம கரெக்டாக இருக்கணுங்க. நீங்கள் அதை நீங்கள் பண்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் புதன், அது நட்பு வழி, மாமன் வழி, மச்சான் வழி, அந்த மாதிரி வழி போகும். அது மூணாவது. அப்போ முத தன்னலம் முத பேணி காத்துக்கங்க. அப்புறம் என்ன, தன்னலத்தை நீங்கள் விரும்பிக்கிறணும். உடல் உபாதைகள் வரும். அதே போல் கேஸ் ட்ரபிள், மனுஷ சம்மந்த பிராபலங்கள், இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள், உடல் சதைகள், உடல் வீக்கங்கள், விஷக்கடி, இல்லை கண் திருஷ்டி கோளாறுகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு முக்கியமான குடல் வாழ்வெல்லாம் சின்ன பிரச்சனை வரும். ஏன்னா ஏழரை சனி தாக்கம் இருக்கிறனால கொஞ்சம் அலைச்சலும் அதிகமாக இருக்கும்.
அப்போ சாத்வீகமான உணவை நீங்கள் உண்ண உண்ண வேண்டும். ரொம்ப இறுக்கமான உணவு சாப்பிடாமல் சாத்வீகமான உணவு. இரண்டாவது, உங்களுடைய உடலை முதல்ல பேணி காத்துக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள், இப்போ வேலைக்கு போகிறவங்க நிறையா பேர் இருப்பீங்க, உங்களுக்கு கொடுத்த வேலையை முதல் பெர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருங்க. மற்றவங்க ஆலோசனை சொல்கிற விஷயத்தில் நீங்கள் அவங்ககிட்ட போய் செஞ்சு உங்களுடைய நேரத்தை வீணாக்கி விடாதீர்கள். ஏன் மீனராசிக்காரங்க தன்னையை காட்டி அடுத்தவனுக்கு என்ன செய்யணும்னு மூக்கு நுழைக்க முதல்ல ஆள் நீங்கள் தான். அதை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா மாசி மாதத்துக்குன பலனும் வரக்கூடிய நாலு மாத பலனும் சேர்த்தே சொல்லியாச்சு உங்களுக்கு இப்போ. ஏன் அப்படின்னா குருவும் சுக்கிரன் இருக்கனால எதை நல்ல எது நல்லது, இப்போ ரெண்டுமே சொன்ன மாதிரி ரெண்டுமே வெள்ளையாத்தாங்க. பாலை பால் வெள்ளையாத்தார், கல் எதை குடிக்கன்னு தெரியணும்ல உங்களுக்கு. கண்ணாடி டம்ளர் ரெண்டுமே இருக்குது, எதை குடிக்க போவோம்? அப்போ யார்கிட்ட இருக்குது அதுதான் முக்கியம். இந்த ரெண்டு கிளாஸில் பக்கத்தில் யார் இருக்காங்க அதை வச்சு தான் உங்கள் நிலைகள் மாறும். அப்போ இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த சிந்தனைகள் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா மாசி பிறக்குது, பிறக்க போகுது, சிவராத்திரி வரப்போகுது. அதே மாதிரி திருச்செந்தூர் போகிறவங்க, பழனிக்கு போகிறவங்க, குலதெய்வங்களுக்கு போகிறவங்க, திருமணத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடியவங்க, சொந்த வீடு கட்டக்கூடிய எல்லாருக்குமே சுப நிகழ்ச்சிகள் இருக்க வ வந்துக்கிட்டு இருக்கு, வரப்போகுது. அற்புதமான பலனாக தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதை நோக்கி எடுக்கிறீங்களோ அதுவாகவே உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் சூட்சுமம். அப்போ எந்த இதுலையும் நீங்கள் நிதானத்தோட முதல்ல தன்னை காத்துக்கங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தாங்க உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் குடும்பம் நல்லா இருந்தால் தான் உங்கள் உறவு நல்லா இருப்பாங்க. அந்த உறவு நல்லா இருந்தால் தான் உங்களை தேடி வருவாங்க, நீங்கள் நாடி போக முடியும். அதனால தான் வயது உள்ள இருக் வயது இருக்கும்போதே உங்களுடைய வாலிபத்தை தேற்றிக் கொள்ளுங்கள். தண்ணி வரும்போது பிடிச்சி வச்சுக்கிறணும். அப்போ இப்போ கார்பரேட்டர் தண்ணி வரணும்னா டெய்லியாக தண்ணி வருது, டேங்கில் பிடிச்சி வைக்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி நம்மளுடைய உடலை வந்து வரப்பிரசாதமாக நீங்கள் முதல்ல பாதுகாத்துக்கணும் தான் இந்த பதிவு. ஏன்னா ஏழரை சனி ஓடிக்கிட்டு அடுத்த வருஷம் ஜென்மச்சனி வர வரப்போகுது. சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு வந்து சமன் கிரகம் தான். அதாவது உங்களை வந்து உதவ மாட்டான், உபத்திரம் பண்ண மாட்டான் வைங்களேன், அந்த மாதிரி சொல்லுவாங்க. உன்னால் உதவியும் இல்லை உபத்திரம் இல்லையா, அப்படியா? அப்போ லாபம்ல நட்டம் இல்லை. எடுத்த ரூபா நூறுரூவா நூறுரூவா அப்படியே இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அந்த மாதிரி இந்த சுக்கிரனுடைய வக்கர பயிற்சியும் மாசி மாச பலனும் உங்களுக்கு மறுமையா இருமையா, அதாவது மலருமா தேயுமா அப்படின்னா அது நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மலரப்போதா தேயப்போதான்னு நீங்கள் நடந்துக்கிற முறையில் இருக்குது.
இது ஒரு கும்ப மாதம் சொல்லுவோம். பன்னெண்டு மாதங்களில் மாசி மாதம் கும்ப மாதம், உங்களுக்கு ராசியான மாதம். அது ஒன்று ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மீனராசியில் பிறந்த அத்துணை பேர்களும் குருவோட அங்கலட்சணமும் சுக்கிரனுடைய அங்கலட்சணமும் நிறைய பெற்றிருப்பீங்க. அதனால உங்களை ரொம்ப பேர் லைக் பண்ணுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. அதில் நீங்கள் தன்னை இழந்துடக்கூடாது, தன்னை யாருக்கும் நீங்கள் அடிமையாயிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஈஸியாக எதையும் உள்வாங்கிடக்கூடாது. ஆறு ரொம்ப ஆராய்ந்து தான் நீங்கள் அதை உள்வாங்கணும். எடுத்தமா கவுத்தமான்னு எந்த விஷயத்துலையும் நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடாது. யாருக்கும் ஆலோசனை சொல்லக்கூடாது. அடுத்தவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கவும் கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த உங்கள் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். படபடபடன்னு இருந்து செஞ்சு கொடுத்து செருப்படி வாங்குறதுக்கு சும்மா இருந்தெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிதானத்தை முத கற்றுக்கொள்ளுங்கள். சுக்கிரன் உச்சம் வேகமாக இருந்தாலும் குருவோட அன்பும் பண்பும் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அதில் எந்த மாதிரி, ஏன்னா குலதெய்வம் அனுக்கிறவங்க உங்களுக்கு பேசும். அதனால தான் இவர் சுக்கிரன் இவருடைய குரு வீட்டிலேருந்து அஞ்சாவது வீட்டில் பார்த்தீங்கன்னு வைங்க, மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். கடகத்தில் போய் எங்கே உச்சம் பெறுவார்னா சந்திரன்ட்ட உச்சம் பெறுவார். குரு வந்து சந்திரன்ட்ட சந்திரன் வீட்டில் உச்சம் பெறுவார். அப்போ சந்திரன் பிடிச்ச வீடு குருச்சந்திர யோகம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. சந்திரன் உடலுக்கும் மனோகாரணாவுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவன். அப்போ மனசையும் உடம்பையும் சுத்தம் வைத்து கொண்டால் மீனராசிக்காரங்களை அசைக்க முடியாதுங்க உங்களை. இதுதாங்க சூட்சுமம். உங்களை நீங்களே பின்பற்றி வாழ்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம முதல் எப்படி இருக்கோம், நம்மளை பா உன்னே நீ நம்மளை பாரு, என் இடம் என்னைய பாரு, அப்படி உங்களை முதல் தேற்றி கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் குரு, ஒரு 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 குடும்பத்தில் குரு வலுவாக இருந்தால் அந்த இடத்துல திருமகள் வாசம் செய்வாள். அதான் சொல்லுவோம், குருவருளும் திருவருளும் அப்படிம்பாங்க. ஏன்னா குரு ஒருத்தர் வலிமை ஆயிட்டான்னு வைங்களேன், திருமகள் தன்னால் வந்து உட்காந்துக்குருவா. நீங்கள் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. சரஸ்வதி ஒரு வீட்டில் இருந்தால் மகாலட்சுமிலாம் வந்துடுவாங்க. மகாலட்சுமி இருக்கிற இடத்துல சரஸ்வதி போகிறாளோ இல்லையோ, ஆனால் சரஸ்வதி இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வந்தே தீரணும். மிகப்பெரிய கல்வி ஒருத்தர் படிக்கிறார், போட்டி போடுறாங்க, என் காலேஜ் ஏன் என் காலேஜ் சேரு, எங்கள் கம்பெனியில் சேருங்க. ஏன்? அவனுக்கு மதிப்பதில் உள்ள அவனை கற்ற கல்விக்கு செல்வம் வந்து தலை தூக்கி நிற்கிது. அதைத்தான் நீங்கள் பெற்றிருக்கிறீங்க.
அப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு மீனராசிக்கார மாணவ மாணவியரும் கல்வியை நல்லா இறுக்கி கட்டி பிடிச்சிக்கோங்க. மிகப்பெரிய சொத்து கல்வி உங்களுக்கு. குருவை இறுக்கி பிடிச்சோன்னா கல்வி யார் யார் கற்ற கல்வி ஏழு ஜென்மத்துக்கும் உதவுங்க, ஒரு ஜென்மம் கிடையாது. நம்ம எத்தனையோ விளையாட்டு பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம், பொழுதுபோக்கு பார்க்குறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், என்னென்னமோ பார்க்குறோம். ஆனால் தன்னுடைய கல்வியை மறந்துடுறோம் ஐயா. நம்மளை காக்கக்கூடிய கல்வி இந்த ஜென்மத்திலே மட்டும் இல்லாமல் ஏழு ஜென்மத்துக்கும் வரக்கூடிய கல்வியை மறந்து மற்ற பாச வலையில் சிற்றின்பத்தில் வீழ்ந்து கிடக்கிறோம் ஐயா. அதனால் மீனராசிக்காரங்களே, மாணவ செல்வங்களே, கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பழமொழி இருக்கு, பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. இது மாணவர் ரொம்ப பொருந்தும். அதனால் டென்த்து படிக்கிற மாணவங்க, ப்ளஸ் டூ படிக்கிற மாணவங்க, காலேஜில் படிக்கிற மாணவ செல்வங்கள்லாம் உங்களுடைய படிப்பை உயிராக, ஏன்னா ரொம்ப நாளாக படிக்க முடியாது. நம்ம நினைக்கிறோம் லைஃப்பில் படிக்க போகிறீங்க, மிஞ்சி போனால் அஞ்சு வருஷம் படிப்பீங்க, அதாங்க உங்களுடைய பெனிஃபிட்டு. சரஸ்வதி எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் நாக்கில் வச்சுருக்கீங்களோ, மகாலட்சுமி தேடி போக முடியல, அவளாக வந்து உட்காந்துக்குருவா. அப்போ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த எண்ணங்களுடைய நட்பு, உயர் கல்வி உண்டான படிப்பு, உங்களுடைய மனம், உங்களுடைய உடல் அனைத்துமே உங்களுக்கு பலம் பலம் என்று சொல்லி மாசி மாத பலன்கள் அற்புதமாக இருக்கின்றது. சுக்கிரனுடைய வக்கிர பயிற்சியும் ரொம்ப சூப்பராக தான் சொல்லணும், அப்படி இருக்குது. நீங்கள் எதுவாக மாறப்போகிறோ அதுவாகவே மாசி மாதம் மாற்றம் தருமா ஏற்றம் தருமா நீங்கள் நடந்துக்கிற முறையில் இருக்கு என்று சொல்லி Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.